ஏன் எழுப்புதல் தேவைன்னு சொல்றேன்? ஆண்டவர் எலியா திட்டமிட்டார், இனி என் தேசத்தில் எழுப்புதல் அவசியம். பேர் என்ன? கர்த்தருடைய பலிபீடம். ஆனா சபை எப்படி இருக்கிறது? தகர்க்கப்பட்ட அனுபவம். பெயர் பெந்தேகோஸ்தே சபை, பெயர் பெந்தேகோஸ்தே சபை, பெயர் ஆவிக்குரிய சபை, பெயர் ஆமீன் கிறிஸ்தவ சபை. ஆனா உள்ள போய் கொஞ்சம் ஆவிக்குரிய அனுபவத்தை பார்த்தா ஆவியும் இல்லை, அனலும் இல்லை. பெயரளவில் இருக்கு பெந்தேகோஸ், பெயரளவில் இருக்கு அந்நிய பாஷை, பெயரளவில் இருக்கு தீர்க்க தரிசனம், பெயரளவில் இருக்கு பிரசங்கம், ஜீவன் இல்லை. சபையில் ஆத்மீகம் எப்படி இருக்கு சொல்லுங்க சத்தமா? பேர் இருக்கு. இயேசு விடுவிக்கிறார், இயேசு காப்பாற்றுகிறார், இயேசு தூக்கி விடுகிறார், இயேசு படுக்க வைக்கிறார், இயேசு தொங்க விடுகிறார், இயேசு ஆமீன் தோத்திரம் நிற்க வைக்கிறார். இயேசு ஒரு மாதிரி பார்க்கிறார், இயேசு பல மாதிரி பார்க்கிறார். ம் எல்லாம் இயேசு தான், எல்லாம் அவர் தான் கேட்கணும். ஆனா அரை மணி நேரம் ஆராதனை நடத்தணும்னா பதினாறு பாட்டு பாடணும். ஆ அந்நிய பாஷை பேசுங்கன்னு சொன்னா பாஸ்டருக்கு தொண்டை குழி வத்தி ஏழு ஜூஸும் ரெண்டு கப்பு கொக்கோ கோலாயும் குடிச்சாதான் இவன் அரை மணிக்கு ஒரு ஆராதனை நடத்த முடியும். பேர் என்ன? இங்கிலீஷில் உள்ள அத்தனை பேரும் எழுத்தும் உண்டு, பேருக்கு அப்புறமே காரியம் பிடிக்கிட்டி, காரியம் பிடிக்கிட்டி. அல்லேலூயா. ஆ ஆமா, அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்தப்போ நடுஜாமம் வரைக்கும் பிரசங்கம் பண்ணினார். இன்னைக்கு அப்படி இல்லை. மக்களே என்ன பாருங்க, ஆ கேமரா. இன்னைக்கு முக்கால் மணி நேரம் பிரசங்கம் கேட்டீங்களா? கொஞ்ச நேரம் இப்படி, அடுத்து இப்படி, அடுத்து இப்படி, கிரவுண்ட் எக்ஸசைஸ் ஆக்கும், அடுத்து இப்படி. நல்ல வேளை நம்மாட்டி மட்டும் இவனை கையில உண்டுன்னா மக்களை குண்டு தோண்டி ஒழிச்சிருக்கேன். ஆ அரை மணி நேரம் பிரசங்கத்துக்கு இடையில, அதுக்கு இடையில பைய காப்பான், எப்ப தீரும் இவர், எப்பளும் இப்ப தானோ இப்படித்தான் பிரசங்கிப்பாரோ அப்படின்னாக்கும் பலரு கேள்வி. ஆனா பார்ட்டிகிட்ட கேட்டா எப்ப ரசிக்கப்பட்டியோ? முப்பது வருஷம் ஆச்சு. ஒரு காலத்துல நாங்க எத்தனை தெங்க மூட பிடுங்கி இருக்கோம் தெரியுமா? ஒரு காலத்துல பிடுங்கியாச்சு, இப்போ நம்ம பிள்ளை பிடுங்க நேரம் இல்லையேன்னு நான் சொல்ல எத்தனை பேருக்கு புரியுது? பேரென்ன?
பேரென்ன பலிபீடத்துக்கு? உள்ளதும் போச்சு, உள்ளதும் போச்சேன்னு உள்ள கண்ணா. அவன் பேர் என்ன? அனுபவம் என்ன? அதான் ஆண்டவர் பார்த்தார். இல்ல, கர்த்தருடைய பலிபீடம் சாஸ்திரால் கர்த்தருடைய பலிபீடமாய் இருக்கணும். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது மக்களே? பேர் என்ன? கர்த்தருடைய பலிபீடம். ஆனா அங்க யார் இல்ல? கர்த்தர் இல்ல, பிரசன்னம் இல்ல, ஆராதனை இல்ல, விடுதலை இல்ல, வாக்குத்தத்தம் இல்ல, உபதேசம் இல்ல, ஒழுங்கு இல்ல, தேவ அன்பு இல்ல, வருகையை குறித்த எதிர்பார்ப்பு இல்ல, தேவ சித்தம் செய்யணுங்கிற ஆசை இல்ல. ஏதோ பத்து வருஷத்துக்கு முன்ன, இருபது வருஷத்துக்கு முன்ன, முப்பது வருஷத்துக்கு முன்ன இருந்த ஆத்மீக அனுபவத்தை சொல்லி நாங்க எல்லாம் ஒரு காலத்துல, நாங்க எல்லாம் ஒரு காலத்துல, நாங்க எல்லாம் ஒரு காலத்துல இப்படியே வண்டி ஓடுது. ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, ஆவிக்குரிய பலிபீடங்கள் தகர்ந்து கிடக்கிறதை கண்ட எலியா சொன்னார், இனி என் தேசத்தில் எழுப்புதல் வந்தால் மட்டுமே என் பலிபீடங்களை நிறுத்த முடியும். எத்தனை பேருக்கு ஒரு ஆமீன் சொல்ல முடியும்? நம்ம பலிபீடங்களுக்குள்ள தேவ அக்கினி இறங்கி வரணும்டா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இனி பேதுரு செய்தார், யோவான் செய்தார், ஐயா செய்தார், அம்மா செய்தாங்க, இந்த சோழி ஆகாது, நீ ஏதாவது செய்வியா? ஒரு அல்லேலூயா. ஒரு காலத்துல எங்க அப்பா, நீ ஏதாவது ஒண்ணு கொண்டு செய்ய முடியுமா? பேதுரு வந்து நீ ஏதாவது செய்வியா? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். யாரோ செய்ததை அல்ல நீ சொல்லுவது, நீ செய்ய போகிறதை நீ சொல்ல போகிறாய். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீங்க? அல்லேலூயா. சபைகள் மறுபடியும் புதுப்பிக்கணும்னா அபிஷேகம் வெளிப்பட்டு வரணும். ஊழியங்கள் மறுபடியும் புதுப்பிக்கணும்னா அபிஷேகம் வெளிப்பட்டு வரணும். சபைகள் மறுபடியும் ஜீவன் அடையணும்னா, சபைகள் மறுபடியும் ஜீவன் அடையணும்னா கர்த்தருடைய பலிபீடம் கர்த்தருடைய பலிபீடமாய் இருக்கணும்னா எழுப்புதல் வந்தே ஆகணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பலிபீடம் மறக்கப்பட்டு போச்சியா? அதனாலதான் அந்த தேசத்துல பாகாலின் பலிபீடம் எண்ணிக்கை கூடிச்சு. சபை ஒண்ணு, பாகாலின் பலிபீடம் பதிமூணு. அதான் தெளிவா சொல்லுகிறேன் என் பிள்ளைகளே, ஆயிரம் சபை இருக்கணும்னு அவசியம் இல்லை, அபிஷேகம் உள்ள ஒரு சபை போதும். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? ஆண்டவர் தான் சொல்லுகிறார், இந்த தேசத்திலே நான் சில பலிபீடங்களை புதுப்பிக்க விரும்புகிறேன், சில பலிபீடங்களை புதுப்பிக்க விரும்புகிறேன். என் மகிமை தேசத்தில் வெளிப்பட போகிறது. இந்த அருமையான மில்லியனியன் நகர் கன்வென்ஷன்ல என் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், சில பிள்ளைகளை ஜெபத்திற்காக எழுப்ப போகிறேன், சில பிள்ளைகளை தரிசனத்திற்காக எழுப்ப போகிறேன். அவர்களை கொண்டு மடங்கி கிடக்கிற மங்கி கிடக்கிற அநேக பலிபீடங்களை நான் கட்ட விரும்புகிறேன். என் பலிபீடம் என் பலிபீடமாகவே இருக்கணும்.
ராமேன் சொல்லுங்க. நான் சொல்ல சரிதானாம்மா? நீங்க விரும்புறீங்களா இல்லையா? எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமா பாஸ்டர் ஐயா, எங்க தேசத்துல அது வரணும், எங்க தேசத்துல வரணும். சொல்லுங்க, எங்க தேசத்துல வரணும். சபைகளெல்லாம் தூய்மையாக்கி சாட்சியாக வாழணுமே. வரணும்யா பாஸ்டர் ஐயா. நம்ம சபைகளில் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சில ஆட்கள் ஐம்பது பேரை வச்சுட்டு ரைட் போதும்னு இருக்கான். நோ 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 நூறு பேரை வச்சுட்டு இல்லை. சமீபத்தில் ஒரு பாஸ்டர் சொன்னார், ஒரு தேசத்துல ரெண்டு கிலோமீட்டர் நீளம் ஒரு கிலோமீட்டர் வீதிக்கு சபை இருக்கான் பாஸ்டர்யா. ஆமா, உள்ள பஸ் எல்லாம் ஓடுமா ஆலயத்துக்குள்ள ஆளை ஏத்துறதுக்கு. நம்ம ஆகமத்தை முந்நூறு பேரை வச்சுட்டு எங்க சபை எவ்வளோ பெருசுன்னு சொல்லுதோம். ஆமீன் தோத்திர இயேசுவின் நாமத்தில் அந்த வாயெல்லாம் மாறட்டும் அப்பா. ஒரு ஆமீன் சொல்லுங்க. உங்களை உங்களுக்கு பொறாமை தெரியுதுடே, பொறாமை இருக்கா அவனுக்கு? அப்ப கை தூக்கி ஒரு ஆமீன் சொல்லு பார்க்கலாம். நல்லாவே இல்லை, சத்தமா சொல்லு பார்க்கலாம். எல்லாரும் வலது கரத்தை உயர்த்துங்க. ஆண்டவரே, எங்க சபைகளில் மறுரூபம் வரட்டும் ஏசப்பா. சத்தமா சொல்லுங்க, ஏசப்பா எங்க சபைகளில் மறுரூபம் வரட்டும். சபைகள் கர்த்தருடைய பலிபீடமா மாறணும். பேரளவில் அல்ல, அனுபவத்துல கர்த்தருடைய பலிபீடமா, அனுபவத்துல கர்த்தருடைய பலிபீடமா. எங்க சபைகள் அனுபவத்துல கர்த்தருடைய பலிபீடமா மாறணும் இயேசுவின் நாமத்தினாலே. இன்னைக்கு ராத்திரி நாங்க இணைந்து ஜெபிக்கிறோம், இணைந்து ஜெபிக்கிறோம், இணைந்து ஜெபிக்கிறோம். சொல்லுங்க, இணைந்து ஜெபிக்கிறோம், இணைந்து ஜெபிக்கிறோம். உடரபா சிக்கரப லத்துனா. இயேசுவின் நாமத்திலே தகர்க்கப்பட்ட சபைகள், தகர்க்கப்பட்ட பலிபீடங்கள், தகர்க்கப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை மறுபடியும் தேவ ஜனங்களில் கட்டப்பட வேண்டுமானால் தேசத்தில் ஒரு எழுப்புதல் வரணும், வரணும், வரணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, வரும் வரும் வரும். அல்லேலூயா. உறக்கம் வரும்னா எழுப்புதல் வரும்னு சொல்லுங்க. கண்டிப்பா வரும். சொல்லுங்க, கண்டிப்பா வரும். எங்க சபையை கர்த்தர் மறக்க மாட்டா. சபைகள் மறக்கப்படாது. நம்ம பரிசுத்தவான்கள் பட்ட பாடு மறக்காதே. இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், இந்த தேசத்தின் சபைகளிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். ஒரு ஜெப அபிஷேகம் இன்னைக்கு ராத்திரி ஊற்றப்படும். மக்களை, நம்ம வீடுகளில் எல்லாம் அற்புதங்கள் நடக்க போகுது. நம்ம வீடுகளிலே வியாதிகள் சுகமாக்கப்பட போகிறாங்க. எழுப்புதல் வரும். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.